நம்ம இப்போ சுவையான மீன் குழம்பு செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். நம்ம பாறை மீன், சீலா மீன், அப்படி கலவை மீன் போட்டு சுவையான மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன சீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கணும். இந்த தக்காளி பழத்தையும் அரைச்சி வச்சுக்கணும். புளி எலுமிச்சை பழ அளவு ஊற போட்டு வச்சுக்கலாம். தாளிக்கு சின்ன வெங்காயம் ஒரு 3, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இது இதில் போட்டு நச்சு. அப்புறம் மீன், குழம்பு மிளகாய். இப்போ தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி பழம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காவை அரைச்சி வச்சாச்சு. இந்த பூண்டை நம்ம தட்டி வச்சுக்கலாம். பூண்டை தட்டி வச்சுக்கலாம். பூண்டை நசுக்கி வச்சாச்சு. புளியை ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு செய்யலாம். கடாயில் 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. அது கூட கடுகும் வெந்தயமும் போட்டுக்கலாம் தாளிப்புக்கு. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டை உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி பழம் பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம். மூடி போட்டு வேக விடலாம். தக்காளி பழத்தோட பச்சை வாடை போயிட்டு அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை உள்ளே கொட்டிக்கலாம். அது கூட 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தண்ணி கூட குறைய ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. அதுக்குள்ளே நம்ம மீன் போடலாம். மீன் வந்து சீலா மீன், பாறை மீன், இன்னொரு வகையான பாறை மீன், தலை எல்லாம் சேர்த்து நம்ம குழம்புக்குள்ளே போடலாம். இப்போ
பாறை மீனை நம்ம தோல் உரித்து வச்சுக்கணும். தோல் உரித்தா தான் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ சுத்தம் பண்ண மீனை நம்ம குழம்புக்குள்ளே போட்டுக்கலாம்.
மூடி போட்டுடலாம்.
2 நிமிஷம் கழிச்சு
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
குழம்ப நம்ம அரைவாசி நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு வச்சா குழம்பு ரெடி ஆயிரும்.
குழம்ப நம்ம அரைவாசி தீயிலே சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் அல்லது கொஞ்சம் அரைவாசி தீயில வச்சு மூடி போட்டுடலாம். மீன் குழம்பு அழகாக ரெடி ஆகிட்டு இந்த சைட்லெல்லாம் பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியாக தான் பிடிக்கும். உங்களுக்கு கட்டியாக வேணும்னா இன்னும் சிம்மில் வச்சு நல்லா கட்டியாக வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து தண்ணியாக தான் சாப்பிடுவோம்.
நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டால் ரொம்ப கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நல்லா கெட்டியாக வேணும்னா சிம்மில் வச்சு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. சுவையான மீன் குழம்பு ரெடி. பூண்டு தட்டி போட்டு வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு கட்டியாக வேணும்னா இன்னும் சிம்மில் வச்சு கொஞ்சம் கட்டியாக்கிக்கோங்க. மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு நீங்களும் வச்சு பாருங்கள்.